அனைவருக்கும் வணக்கம். உணவை எப்படி சாப்பிட்லாம், அதன் மூலமாக ஒரு நோய் இல்லாத ஆரோக்கியமான உடலை அடைவது எப்படி அப்படிங்கிற வரிசையில் தவிர்க்க வேண்டிய உணவுகள் பட்டியலில் வந்து பால் மற்றும் பால் பொருட்களை வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஏன் வந்து பால் குடிக்கக்கூடாது, ஏன் பால் தவிர்த்துக்கணும், ஆரோக்கியமான உடம்புக்கு வந்துட்டு பால் வந்து உகந்தது இல்லை, அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பால் வந்து ரொம்ப மிகவும் சத்தான ஒரு உணவு. நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பா ஒரு டம்ளர் பால் குடிக்கிறது, இந்த ஹெல்த் மிக்ஸோட வந்துட்டு பாலை கலந்து குடிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சத்துன்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதையே குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி, அப்புறம் எனக்கு எப்படி கால்சியம் கிடைக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். பால் ஏன் குடிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். உணவு பட்டியலில் பால் வந்துட்டு இல்லாமல் தான் இருந்துச்சு. அது எப்படி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அன்றாட பயன்பட பயன்பாட்டுக்கு வந்துட்டு இந்த பால் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி காலங்களில் வந்துட்டு விவசாயம் அதிகம் பண்ணுறவங்க மாடு வந்து வச்சுருந்தாங்க, நிறைய மாடுகளை வளர்த்தாங்க. இப்போ அவங்கக்கிட்ட மட்டும்தான் இந்த பால் வந்து கிடச்சிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பால் பண்ணைகள் உருவா உருவாகி அது மார்க்கெட்டுக்கு வருது. இப்படி சிறுக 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 மனுஷனோட பயன்பாட்டுக்கு, அதுவும் தினசரி அடிப்படையில் வந்துட்டு ஒரு வியாபார நோக்கத்தோட உள்ளே வந்தது தான் இந்த பால். பால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மாட்டுடைய பால் வந்துட்டு அதனுடைய கன்றுக்குட்டிக்கானது மட்டும்தான். இப்போ மனுஷனுடைய குழந்தையுமே வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காலத்துக்கு பால் குடிக்கும்? ஒரு தாய்க்கு வந்து எவ்வளோ காலத்துக்கு பால் சுரப்பு இருக்கும் அப்படின்னா, அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசு ஆகிற வரைக்கும் பால் சுரப்பு இருக்கும். அவங்க அவங்க ஒரு குழந்தை ஒரு குழந்தையோட தாய்க்கு வந்து அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசு ஆகிற வரைக்கும் பால் சுரப்பு இருக்கும் அதிகபட்சம், சரிங்களா? அப்போ அந்த அது குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான் அந்த பால் வந்துட்டு அந்த அம்மா கிட்டேருந்து கிடைக்கிது. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த குழந்தை குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாலை செரிமானம் பண்ணக்கூடிய சக்தி அந்த குழந்தையோட உடம்புக்கு இருக்குது. அதே குழந்தை இப்போ பெருசாக வளர்ந்துருச்சு, இப்போ அம்மா கிட்டேருந்து பால் கிடைக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், சத்துன்னு சொல்லி மாட்டோட பாலை வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுக்குறோம். இது வந்து முற்றிலும் தவறானது. ஏன்னா மனுஷனோட பால் தான் அவனுடைய குழந்தைக்கானது, மாட்டுடைய பால் வந்துட்டு மனுஷனோட குழந்தைக்கானது கிடையாது. அது போக அந்த குழந்தையும் இல்லாமல் நம்ம வளர்ந்ததுக்கப்புறமா அதை குடிக்கிறோம் பார்த்தீங்களா? சரி, மாட்டுடைய பால் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதனுடைய கன்றுக்குட்டி எப்படி இருக்குது? நமக்கு எப்போ பல்லு பல்லு வந்து முளைக்குது அப்படின்னா ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆகுது. ஆனால் மாடு வந்து மாட்டுடைய கன்றுக்குட்டி வந்துட்டு பிறக்கும் போதே பல்லோடு தான் பிறக்கும். அப்போ அதனுடைய செரிமானம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கான செரிமான சக்தி உள்ள அந்த கன்றுக்குட்டிக்கானது தான் அந்த பால். அவ்வளோ சத்து மிகுந்தது தான் அந்த பால், சரிங்களா? அது வந்து நமக்கு செரிமானம் ஆகாது. ஒரு குழந்தைக்கு அந்த பாலை கொடுக்கும்போது கூட ரொம்ப டைல்யூட் பண்ணி கொஞ்சமாக கொடுப்பாங்க. அப்போது அந்த பாலை செரிக்கக்கூடிய சக்தி மனுஷனுக்கு கிடையாது. ச நம் நம்மளால் செரிக்க முடியாத ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா நம்ம உடம்பு என்ன பண்ணும்?
ரிஜெக்ட் பண்ணும், கழிவாக மாற்றும், கழிவாக மாற்றி வெளியேற்றும். ஸோ பால் வந்துட்டு நமக்கு செரிக்காது அப்படின்னு தெரிஞ்சும் அதை சாப்பிட்றது அது உடம்புக்கு தேவையில்லாத வேலையை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதன் மூலமாக வந்துட்டு உங்களுக்கு உடம்புல கழிவுகள் தேங்கும். இந்த தேங்கின கழிவு தான் நோயாக உருமாறுது. அப்போ இதனால தான் பாலை குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? சரி, அப்போ வந்துட்டு பால் தேவை இருக்குது. இப்போ குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு தேவை இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு அதுக்காக தான் வந்து கொஞ்சம் டைலூட் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குறோம். சரி, அது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஓகே. ஆனால் குழந்தைக்கு வந்து பால் செரிக்கிற சக்தி உண்டு, சரிங்களா? குழந்தை வந்து பால் செரிமானம் பண்ணும். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் இருக்கிற யாருக்குமே பாலை செரிமானம் பண்ணுற சக்தி கிடையாது. நீங்கள் வந்துட்டு பாலூட்டிகளில் எந்த வகையை விலங்குகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு பால். வளர்ந்ததுக்கப்புறம் யாராவது பால் குடிக்கிறாங்களா? ஆனால் நாம் மட்டும்தான் பாலை வந்துட்டு இன்னொருத்தர்கிட்டருந்து உருவி எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, பால் மற்றும் பால் பொருட்கள் கூட இதே நிலமை தான். ஸோ பால் மற்றும் பால் பொருட்களை அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணிக்கலாம், தினசரி அடிப்படையில் பயன்படுத்தக்கூடாது. பால் ஏன் நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி பார்த்தோம். இதெல்லாம் பாலுக்கு மட்டும் பொருந்தும். லைக் ஒரு மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாலுக்கு தான் இதெல்லாம் பொருந்தும், சரிங்களா? இது போக நமக்கு பேக்கெட்டில் கிடைக்கிது இல்லைங்களா, சில பிராண்டில் கிடைக்கக்கூடிய பால், அப்புறம் வந்து பால் பவுடரு, இது எதுக்கும் நான் சொன்ன கருத்து பொருந்தாது. ஏன்னா இதெல்லாம் பால் தானா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. சில பால் வந்துட்டு ஃபுல்லாகவே கெமிக்கலை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் காஸ்டிக் சோடான்னு சொல்லி சோப்பில் நுரை வரும்ல, அந்த நுரைக்கு காரணமாக இருக்கிற ஒரு சோடாவை வந்து ஆட் பண்ணிவிட்டு இந்த பால் பேக்கெட் பால் பவுடரோடு ஆட் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு பாலே வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வருது, கிடைக்கிது. ஸோ இதனால் வந்துட்டு நம்ம வந்து இதெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே பால் தானா அப்படின்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ that பால் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மாட்டிலேருந்து டைரெக்டாக கிடைக்கிது, இல்லை பேக்கெட்டில் இருந்தாலும் இது மாட்டிலேருந்து வந்த பால் தானா அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு மற்ற பால் பால் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அதில் வந்து உண்மைத்தன்மையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது பால் தானா அப்படிங்கிற உண்மைத்தன்மையை பற்றி நம்ம சொல்ல முடியாது. அதனால் அந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் வந்து பால் பவுடரு, பால் பவுடர் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குற பழக்கம் அதிகம் இருக்குது. இது வந்து இரண்டாயிரத்தி ஒம்போதில் சீனாவில் பண்ண ஒரு ஆராய்ச்சியில் வந்துட்டு அங்கே வந்து நிறைய குழந்தைகளுக்கு ஒரே நேரத்தில் கிட்னி ஃபெயிலியர், அதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்னென்னு கண்டுபிடிக்கும் போது அந்த குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கப்பட்ட உணவாக பால் பவுடர் இருந்திருக்கு. ஒரு லிக்யூடை பவுடராக மாற்றுற ப்ராசஸில் யூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ that பால் பவுடரும் வந்துட்டு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ டோட்டலாகவே வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம பால் மற்றும் பால் பொருட்களை தவிர்த்துக்கிறது நல்லது.
ரொட்டீன் டெய்லி லைஃப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு காஃபி டீ அப்படின்னா கூட டெய்லி எத்தனை காஃபி குடிக்கிறவங்க இருக்காங்க, அந்த பாலை சேர்த்து எவ்வளோ காஃபியை நம்ம குடிச்சு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்துட்டு நம்ம உடம்புல வந்து நோய் தான் செய்யும். அதனால் பால் மற்றும் பால் பொருட்களை தவிர்த்துக்கோங்க. அக்கேஷ்னலாக ஓகே, நான் வாரத்துக்கு ஒரு நாள் குடித்தேன், என்றைக்கோ ஒரு நாள் குடித்தேன், என்றைக்கோ ஒரு நாளைக்கு நெய்யை யூஸ் பண்ணேன், எண்ணெய் யூஸ் பண்ணேன் அப்படின்னா பரவாயில்ல. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு தினசரி அடிப்படையில் பால் பொருட்களை தவிர்த்துக்கிறது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி புரியும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.